ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் போட்டு போயிடுறாங்க. ஓகேவா? நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன், அந்த எக்ஸ்பிளனேஷனில் எதை என்னைக்கு படிக்கணும் அப்படின்ற ஸ்டடி பிளான். அதுவும் நான் ஃபஸ்ட்டு எப்பவுமே 4 நாள் மொத்தமாக போட்டு கொடுத்துருவேன். இப்போ என்ன பிளான் பண்ணிட்டேன்னா, டெய்லியும் என்ன படிக்கணுன்றத இந்த டைமுக்கு நான் வந்து போட்டுருவேன். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வீடியோ வந்து ஈவினிங் 6 o'clock launch ஆகும். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்த நாள் ஃபுல்லாக படிக்கணும். ஓகே, இந்த ஸ்டடி பிளான் அதுக்கானது தான். ஓகே, நாளைக்கு டேட் என்னன்னா 27. ஓகேங்களா? 27/2/2025க்கான ஸ்டடி பிளான் இது. இதை ப்ராப்பராக இன்னைக்கு முடிச்சிட்டிங்க அப்படின்னா 28 அப்புறம் 1 2 இந்த 4 நாளில் ப்ராப்பரான ரிவிஷன் பண்ணி 100% ரிசல்ட்டோட 100% மார்க்கோட நம்ம வெளில போயிடலாம். ஓகேங்களா? இது இம்பார்ட்டன்ஸ் மட்டும்தான் நான் இங்கே கொடுப்பேன். டாப்பர்ஸ் இது இல்லாமல் பெண்டிங் இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்துடணும். ஓகேங்களா? இதில் இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, செய்யுள்ள இருக்கிற சிறுவினா. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில ஆரம்பிச்சு ஆஃப்டர்நூன் 1 o'clock முடிக்கிறீங்க. காலையில 6 மணிக்கு எழுந்திரிப்பீங்களோ, 5 மணிக்கு எழுந்திரிப்பீங்களோ, 1 மணிக்கு எழுந்திரிப்பீங்களோ, வாட் எவர் உங்களுக்கு இஷ்டம். ஓகேங்களா? அதில் ஆரம்பிக்கிறீங்க. அது மதியானம் 1 மணிக்குள்ள முடிக்கிறீங்க. அப்புறம் நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி ஈவினிங் ஷெடியூல் கொடுப்பேன். அந்த ஈவினிங் ஷெடியூலும் சேர்த்து பார்க்கணும். ஓகே, சரி. ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன பண்ண போறீங்கன்னா, செம்பருதி இந்த கொஸ்டினை பார்க்க போறீங்க. ரெண்டாவது வந்து நீர்நிலைகள் அந்த கொஸ்டினை பார்க்கணும். மூணாவது வாடை காலத்துக்கு. எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதோட எல்லா எக்ஸ்பிளனேஷனுமே கீழே இருக்க லிங்க்ல இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். நீ ஜஸ்ட் இதை ஃபுல்லா பார்த்துட்டு அங்கே போயிட்டு எக்ஸ்பிளனேஷன் பார்த்தா போதும். ஓகேவா? வாடை காலம் பார்த்துருங்க. அப்புறமா திருக்குறள் கொஸ்டின்ஸ் இருக்கு, அதை பாத்துருங்க. மூன்றான காலம் போல் ஒன்று அந்த கொஸ்டின் பார்த்துருங்க. ராமலிங்க அடிகளார் கொஸ்டின் இருக்கு. அப்புறமா வந்து பங்குனி உத்திரம், அப்புறம் நெல்லின், அப்புறம் மெய்ப்பாட்டு, அப்புறம் சூதும் கல்லும், அப்புறம் அதிசயமலர். அதிசயமலர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதை இடம் சூட்டி பொருள்தர்களையும் கேட்பாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் ஒரே ஆன்சர் 2 மார்க்லேயும் வரும். ஸோ இதை நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? அதே மாதிரி மெய்ப்பாட்டுமே 2 மார்க்ல வரும். அப்புறம் யானைக்கும் புக்க, அப்புறமா கடையேழு வள்ளல்கள், அப்புறமா வந்து கோடை. அதை விட இம்பார்ட்டண்ட்டான ஒண்ணு இதை பாருங்க, எங்கொழியும் ஞாலத்து இந்த இருக்குல்ல இந்த கொஸ்டின், வருபவர் எவராயினும், அப்புறம் வண்ணத்து பூச்சி, அப்புறம் ஈசன் மகன். இந்த 4 கொஸ்டின் இருக்கு தெரியுமா? இந்த 4 கொஸ்டின்ல இருந்து 90% ஒரு கொஸ்டின் வந்துடும். நல்லா கவனிச்சுக்கோங்க. மொத்தமா 20 கொஸ்டின் இருக்கு. நமக்கு தேவை ரெண்டே ரெண்டு தான். ஓகேவா? அந்த ரெண்டு பொறுத்த வரைக்கும் இந்த 4ல இருந்தே ஒன்று வரதுக்கு சான்ஸ் இருக்கு. நான் ரொம்ப ரொம்ப தமிழ்ல வீக்குனா, இல்லைன்னா எனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும்னா அவங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த 4 கொஸ்டின் இருக்கு தெரியுமா? இதை பாருங்க, எங்கொழிஞ்சி ஞாலத்து இந்த 17 கொஸ்டின், 18th question, அப்புறமா 19th question, 20th question, இந்த 4 கொஸ்டினுக்கும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. ஓகே, இதுல இருந்து ஒன்று வந்துடும். பேலன்ஸ் இருக்க 16ல இருந்து தான் ஒன்று வரும். இது வந்து பேப்பர் ஈஸியாக இருக்கும் பட்சத்தில். ரொம்ப டஃபாக கேட்கணும்னா இதுல இருந்து கேட்காம வேற கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் இந்த 20ல இருந்து 99% கன்ஃபார்மா வந்துடும். இது வரைக்கும் எல்லா கொஸ்டின் பேப்பரும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுல இருந்து விட்டதா சரித்திரமே கிடையாது. ஓகேவா? நான் இது வரைக்கும் இந்த மெட்டீரியலை மட்டுமே 4 to 5 இயர்ஸா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இந்த புது புக்கு லான்ச் ஆனதுலேருந்து நான் இந்த மெட்டீரியல் யூஸ் பண்றோம்.
ஓகேங்களா? நாங்கள் தான் வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூட்டே பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது அவ்வளோ நல்லா இருக்கு. ஓகே, நீங்கள் அதை படிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே, இதை நீங்கள் மதியானம் 1 மணிக்குள்ளே முடிக்கிறீங்க. ஓகே, இந்த கொஸ்டின்ல எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாத்துக்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குன்னு சொன்னல, அதில் போயிட்டு கொஞ்சம் பொறுமையாக பாருங்க. அதை பார்க்கும்போதே ஒரு கொஸ்டினை முடிச்சிங்களா, முடிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு அந்த கொஸ்டினை படிச்சிருங்க. திருப்பி அடுத்த கொஸ்டினை பாருங்க, பாஸ் பண்ணிட்டு முடிச்சிருங்க. முடிஞ்சா கொஞ்சம் கையில் காசு இருந்தாலும் நெட் இருந்தாலும் 40 ரூபாய்க்கு நெட் ரீசார்ஜ் பண்ணுங்க, அன்லிமிட்டெட் ரீசார்ஜ் இருக்கும். அதை பண்ணி எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி வச்சிருங்க. ஓகேவா? டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நெட் ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்றீங்கன்னா ஃபுல் வீடியோஸ் பார்க்க ஆரம்பிங்க. நெட் ஆஃப் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அதனால நெட் ஆஃப் பண்ணுறீங்க. டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெட்ஒர்க் ப்ராப்ளம் இருக்காது. நீங்கள் மாட்டுன்னு வந்து ஸ்ட்ரைட்டாக பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பார்த்துட்டு போயிடலாம், எப்போ வேணால் பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இல்லை நெட்டில் எனக்கு இருக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு என்ன பண்ணி யூஸ் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு படிக்கிற டைமுக்கு முன்னாடியே இன்ஸ்டாகிராமு ரீல்ஸ்னு பார்த்துட்டு நெட்லாம் காலி ஆகி 90% வந்துடும். அதுக்கப்புறம் 10% உட்காந்து பார்க்கணும்னு நினைப்பீங்க, பார்க்க முடியாமல் போயிட்டு பாதியிலே விட்டு கிளம்பிடுறீங்க. நீ இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதுக்கு நெட்டு தான், ஆனால் படிக்கிறதுக்கு நெட் யூஸ் பண்ண மாட்டீங்க. அதனால என்ன பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரேன்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே வந்து ரச்சனை யாத்திரம்னு வார்த்தை இருக்கா? இந்த ரச்சனை யாத்திரம்ன்ற வார்த்தை உங்களுக்கு இப்போ வரலன்னு வச்சுக்கோ. ஓகே, அந்த வார்த்தை என்ன பண்ணுன்னா ரச்சனை யாத்திரம் ரச்சனை யாத்திரம் 5 முறை ஒரு ஃப்ரெஷ் பேஜ் எடுத்துக்கணும்பா. அந்த பேஜை வேற எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கரெக்ஷனுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். எடுத்துக்கோங்க, கார்னர் ஆரம்பிங்க, 5 தடவை எழுதுங்க, உனக்கு மனசில் நின்றும், எக்ஸாமுக்கு ஞாபகம் வரும், கண்டிப்பாக வரும். ஓகேவா? இதே மாதிரி ஒரு 100லேருந்து 150 வார்த்தை மினிமம் எழுதிருக்கணும். அந்த அளவுக்கு நீ ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய வார்த்தைங்க எழுதி எழுதி பாருங்க. 1 மினிட் தான் ஆகும், 1 மினிட் கூட ஆகாது. டக்கு டக்குன்னு 5 தடவை எழுதி பார்த்துடலாம். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரதுக்கு காரணமே இவன் தான். இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தை நீ எழுதிட்டனாலே ஆல்மோஸ்ட் உன்னோட சென்டென்ஸ் வந்து மேக் ஆயிடும். சின்ன சின்ன கிராமர் மிஸ்டேக் பெருசா பார்க்க மாட்டாங்கப்பா, ரொம்ப மீனிங்கே மாறினாதான் பார்ப்பாங்க. இப்போ ரச்சனையை யாத்திரமுக்கு பதில ரச்சனைய வேற எதனா வார்த்தை கெட்ட வார்த்தை மாதிரி போட்டீங்களோ இல்லை மாத்திரன்னு போட்டாலும் முடிஞ்சு போச்சு. ரச்சனையை மாத்திரன்னு சொன்னா அது வேற, யாத்திரம்னா வேற, மாத்திரம்னா வேற. ஸோ அந்த மாதிரி டேர்ம்ஸை நீங்க மாத்தாம இருந்துட்டு சின்னதா இந்த ரா போடுறது லா போடுறது இதெல்லாம் பெருசா அப்படியே மார்க் அடிச்சிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி வார்த்தையை தப்பா போட்டா மார்க் அடிச்சிருவாங்க. புரியுது நான் சொல்ல வர்றது? லாஜிக் என்னன்னா கண்டென்ட் மாறக்கூடாது. சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க டீச்சர்ஸ், ஏன்னா அவங்களுக்கு புரியும். ஏன்னா அவங்களும் டீச்சர்ஸ் தான், அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஓகேவா? சென்டம் மலக்கோ 95க்கு மேலே வந்தால் தான் லைட்டாக பிடிச்சிருவாங்க, அதுக்கு மேலே வரைக்கும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? சரி, இதை நீங்கள் மதியானம் 1 மணிக்குள்ள முடிக்கிறீங்க. இதோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ் கீழே இருக்கு. இந்த 20 கொஸ்டினும் வந்து கன்ஃபார்மா 8 மார்க் முடிஞ்சிருச்சு. நீ சிறுவினா செய்யுள் முடிச்சாச்சுன்னு ரிலாக்ஸ் ஆயிடு. அடுத்தது ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் எடு. ஏன்னா அப்படியே படிக்கிறன்றவங்க சாப்பிட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. உரைநடையில மொத்தமாக வந்து ஒரு 10 கொஸ்டின் கூட இருக்காது. இந்த 10 கொஸ்டின் பக்காவா இருந்தீங்கன்னா 2 கொஸ்டின் பக்காவா எழுதிடலாம். ஓகே, வாங்க. சங்ககால ஒலிக்கோலம். ஒலிக்கோலம் ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின் பார்த்துக்கோங்க. மழை வெள்ள பாதிப்பு, பேரிடர் மேலாண்மை. பேரிடர் மேலாண்மை பொறுத்த வரைக்கும் இயர் டேட்டு ப்ராப்பராக மென்ஷன் பண்ணணும்.
ஓகே, அப்புறம் ஃபோர்த்து பொறுத்த வரைக்கும் புறநானூறு, தொல்காப்பியம். அப்போ இந்த ரெண்டு வார்த்தை இருக்குது தெரியுமா? இந்த ரெண்டு வார்த்தையும் கரெக்டாக ப்ராப்பராக மென்ஷன் பண்ணுங்க. அதிகமாக மார்க் எடுக்கணுன்ற டபுள் கோலன் போடு. ஓகே, டபுள் கோலன் போட்டு அங்கே புறநானூறு, டபுள் கோலன் போட்டு அங்கே வந்து தொல்காப்பியம் அப்படின்னு எழுதுங்க. அப்போதான் உங்களுக்கு மார்க் அதிகமாக வரும். இதெல்லாம் கதை. அஞ்சாவது கொஸ்டின் வந்து கதை, தாய் தந்தை வீட்டில் என்ன பண்ணுவீங்கன்றது. ஆறாவது கொஸ்டின் கதை தான், ப்ராப்பராக அடிச்சிருக்க கதை. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் இருக்குல்ல, ஓனா எழுதுற கொஸ்டின், அதை அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணாலே மார்க் வரும். ஜஸ்ட் என்ன எதனா எழுதியிருந்தாலே மார்க் போட்டுருவாங்க. அதாவது அந்த கண்டென்ட் ரிலேட்டடாக எதனா எழுதினாலே மார்க் போட்டுருவாங்க. ரொம்ப உள்ள இறங்கி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது பொதுவாக தான் எழுதணும், நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ தானே, அது நம்ம இஷ்டம் தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுங்க. வீக் ஸ்டூடெண்ட்ஸ், டாப்பர்ஸ் தயவு செய்து இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணாதீங்க. ஏன்னா உனக்கு சென்டம் குறைக்கணும்னா இங்கே தான் வருவோம், ரைட்டா? ஸோ அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, பட் வேற ஏதாவது தெரியலன்னா இங்கே எழுதலாம், நோ ப்ராப்ளம். அப்புறம் மணல்ல எழுதும் போது ப்ராப்பராக வச்சுக்கோங்க. இந்த ஓலைச்சுவடியில் இருக்கிற ரெண்டு பேர் இருக்குல்ல, பனை ஓலை, தாழை மடல், இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி ஆகணும். அப்புறம் வரகெழுத்து, சுட்டெழுத்து, அப்புறம் குண்டெழுத்து, இந்த நாலுத்தையுமே இந்த மூணுத்தையுமே யூஸ் பண்ணி ஆகணும். எழுத்தாணி பேர், இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. இது மணலில் எழுதிய முதல் கற்கண்டு. அப்புறமா வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த 5 வேர்டு இருக்குல்ல, அந்த ஊர் பேர், அதில் மிஸ்டேக் வரவே கூடாது. அதில் மிஸ்டேக் வந்துட்டா முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த கொஸ்டின் நீ வேற வழியே இல்லை, 1க்கு 10 தடவை எழுதி பார்த்துக்கோ, 5 தடவை எழுதி பார்த்துக்கோ. இதுல ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் கதை அடிச்சா தப்பு. ஓகே, ஃபிஃப்த் கொஸ்டின் கதை அடிச்சா தப்பு, அவ்வளோதான் சொல்ல முடியும். Sorry, eighth question. Ninth one திரைப்பட கதை. இது வந்து ஸ்க்ரீன் பிளே தான். இதுக்கான லிங்க் நான் செகண்ட் லிங்க்ல கொடுத்து வச்சிருப்பேன். ஃபர்ஸ்ட்ல கொடுத்து வந்து செய்யுள் இருக்கும், ரெண்டாவது இருக்கிறது வந்து உரைநடை இருக்கும். அப்புறம் மேலாண் மேலாண்மை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா, கிராமத்தை பற்றி தான் எல்லாமே எக்ஸ்பிளனேஷன்ல சூப்பராக இருக்கும். அப்புறம் இங்கே நம்பர் மாறிச்சு, இது வந்து மயிலை சீனி, இது வந்து தான் அதிகமாக இம்பார்ட்டண்ட்டாக கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ மயிலை சீனி தயவு செய்து யாரும் விட்டுறாதீங்க, அதிகமாக கேட்கப்பட்டது மயிலை சீனி, வேளாண், அப்புறம் மேலாண்மை, அப்புறமா வந்து வேளாண் மேலாண்மையும் கேட்பாங்க, பேரிடர் மேலாண்மையும் கேட்பாங்க. இந்த ரெண்டுல ஒன்று கன்ஃபார்மாக வந்துடும். ஓகேவா? இதுல 10 கொஸ்டின் மேலே குறைக்காதீங்களா. ஓகேவா? இதெல்லாம் நிறைய பெண்டிங் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். அந்த பெண்டிங் கொஸ்டின்ஸ்லாம் டாப்பர்ஸ் என்ன பண்றீங்க, தயவு செய்து படிச்சிருங்க. இன்னைக்கான ஷெடியூல் தான். இதை ப்ராப்பராக பிளான் பண்ணி முடிச்சாலே அடுத்த நாளைக்கான வீடியோ ப்ராப்பராக அடுத்த டேக்கானது ஈவினிங் 6 o'clock வந்துடும். இதை படித்தாலே போதும், நான் பார்த்துக்கிறேன். ஓகே, நீங்கள் ஜஸ்ட்டு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க போதும். ஓகே, நான் இது வரைக்கும் 99 நிறைய பசங்க எடுக்க வச்சிருக்கேன், 98 97 நிறைய எடுத்து வச்சிருக்கேன். சென்டம் வந்ததில்லை இது வரைக்கும், பட் 99 வரைக்கும் நிறைய எடுக்க வச்சிருக்கோம். So easy easy easy. நீங்கள் அடுத்து ஓகேங்களா என்ன வேணும் அப்படின்றதும் அடுத்த வீடியோ நான் போடணுமா போடக்கூடாதுன்றதுக்கும் எனக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம். ஓகேவா? எனக்கு 100 கமெண்ட்ஸ் 100 லைக்ஸ் கன்ஃபார்மாக வரணும். அப்போ தான் இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா நான் உட்காந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நீங்கள் அதுக்கான ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா, ஸோ இதை முடிச்சிட்டிங்களா, இந்த கொஸ்டின் எல்லாமே தெரியுமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. எல்லாமே தெரிஞ்சிருந்தா ஃபயர் விடுங்க. எவ்வளோ ஃபயர் விடுறியோ அவ்வளோ உனக்கு எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி கண்டிப்பாக நீ படிச்சு மாஸ் பண்ணுவேன். ஓகேவா? அதனால மாஸ் ஃபயர் டக் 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 அப்படின்னு போட்டு ஓகேவா? நீங்கள் கமெண்ட்ல போடுறீங்க, 100 கமெண்ட் வரணும். 100 பசங்க கிட்ட படிச்சது சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இருக்கணும், அது திருப்தி இருக்கணும். பா 100 பசங்க படிச்சிருக்காங்கப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும். ஓகே, அப்போ தான் அடுத்த வீடியோ எனர்ஜியாக போடுவேன். இன்டெப்த்தாக இன்டீரியல் கொஸ்டின், 1 மார்க்ல இன்டீரியல் கிரியேட்டிவ் எல்லாத்தையும் போட முடியும். உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான். ஸோ எனக்கு தேவை 100 லைக், அப்புறம் 100 கமெண்ட். 100 கமெண்ட் அது ஃபயராக இருக்கும். ஓகே, அடுத்து இதே மாதிரி நெடுவினா போடணுமா வேணாமான்றதையும் கமெண்ட்லேயே லீவ் பண்ணிடுங்க. இது எல்லாமே பக்காவாக வந்துடும். டாட்டா, பை பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. Love you all.